இப்ப வரப்போறது இல்ல, வராது. ஆனால் நான் சொன்னேன்ல, திமுக உடைய டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், அதுல ஒண்ணு இது. உடனே குறைச்சிடுறாங்க, உடனே குறைச்சிடுறாங்க, உடனே குறைச்சிடுறாங்க, இந்திய திணிச்சிடுறாங்க, இது பண்ணிடுறாங்க, அது பண்ணிடுறாங்கன்னு இவங்க செய்யற கேவலமான நிர்வாகம், இவங்க செய்யற லஞ்சம், ஊழல், கொடூரமான நிர்வாகம், இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக இதெல்லாம் மாற்றி பேசி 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 அப்படியே மாத்திடுறாங்க, டைவர்ட் பண்ணிடுறாங்க. அதுல இவங்க பிஹெச்டி படிச்சிருக்காங்க திமுக. எப்படி எப்படி மாத்தணும், எப்படி எப்படி அப்படியே மாத்தணும். ஒரு சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கும், அதுக்கு உடனே இன்னொன்னு கொண்டு வருவாங்க, வேணுமே கொண்டு வருவாங்க. மீடியாலாம் அவங்க கையில தான் வச்சிருக்கிறாங்க. உடனே அப்படியே பிரேக்கிங் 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 போடுவாங்க. நம்ம பாவம் தொண்டரணி வெளிச்ச போராட்டம் பண்ணி வெயிலே கொடுமைகளையும் பண்ணிக்கின்னு அதை அப்படியே கொஞ்சம் அப்புறம் ஆரம்பிப்பாங்க கொஞ்சம். உடனே அதுக்கு ஓஹோ வேற. இதுதான் ஜாதி வாரி கணக்கு. கடைசி முடிச்சிடறோமா, வீட்டுக்கு போயிடலாம், பத்திரமா போயிடலாம். உன்னை நான் இன்னும் பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பேன், அவ்வளோ ஆதங்கம் மனசுல இருக்கு எனக்கு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு மருத்துவர் ஐயா அவர்களுடைய 45 ஆண்டு காலம் போராட்டம், சாதாரண போராட்டம் கிடையாது. ஒரு மனுஷன் 45 வருஷமா போராடிட்டு இருக்காருன்னா இன்னைக்கு 86 வயசு அவருக்கு. எத்தனையோ முதலமைச்சரை பார்த்தாரு. எம்ஜிஆரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, கலைஞரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, அப்போ ஆளுநர் PC அலெக்சாண்டரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, அப்போ ராஜீவ் காந்தி பிரதமர் அவரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, நரசிம்மராவ் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து நடத்துங்க, கலைஞரை பல முறை வலியுறுத்தி நடத்துங்க, அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க, இப்போ ஸ்டாலின் அவர்களை பார்த்து கணக்கெடுப்பு நடத்துங்க. வேற யாராவது இருந்தாங்கன்னா எப்பயோ விட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க, அட போயா நீயும் உன் கணக்கும் சொல்லிட்டு விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இது எங்களுடைய மருத்துவர் ஐயா. ஏன் கேட்கிறாருயா, ஏன் கணக்கெடுப்பு கேட்கிறாரு? தமிழ்நாட்டுல எந்தெந்த சமுதாயங்கள் எந்த நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கும் ஆர்வம் இல்லையா? யாருக்கு அதிகமா ஆர்வம் இருக்கணும்? யாருக்கு இருக்கணும்? முதலமைச்சருக்கு இருக்கணும். ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு நல்ல திறமையான முதலமைச்சர் என்ன செய்வார் தெரியுமா? தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுப்பார். சரிப்பா, இந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு, இந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்கு, இந்த வட தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை, தென் தமிழ்நாட்டில் மேற்கு டெல்டாவில் ஒவ்வொரு பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கு, அது ஒரு பக்கம். இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு அதுவும் தெரிஞ்சுப்பாங்க.
அடுத்தது என்னென்ன சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் முன்னேறல? சமூக நீதி பேசிட்டு இருக்காங்கல்ல, சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, இப்படி எல்லாம் வசனம் பேசுறாங்களே திமுக. பேசுற வசனத்துக்கும் உங்க செயலுக்கும் சம்பந்தமே இல்லையே. சமூக நீதி பத்தி பேசுவதற்கு தகுதியற்றது திமுக, தகுதியை இழந்து விட்டது திமுக. பேசுறது பேசுறது பேசாதீங்க, வெக்கக்கேடு. இன்னைக்கு இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் வழங்குகிறார்கள்? ஜாதி அடிப்படையில் தான். அப்போ இடஒதுக்கீடு மட்டுமில்ல, நலத்திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள், சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் ஒரு பகுதியில். இப்ப ஒரு உதாரணம் சொல்ல, வட தமிழ்நாடு எடுத்துக்க. வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மொத்தம் தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்கு. வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 18 மாவட்டங்கள். அந்த 18 மாவட்டங்கள்லயும் கடந்த 30-40 ஆண்டுகள்ல கல்வியில கடைசியில வருது, சுகாதாரத்துல கடைசியில வருது. அதிக குடிசைகள் உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் முதல்ல வருது. பர் கேபிட்டா இன்கம் கடைசியில வருது. தொழிற்சாலைகள்ல கடைசியில வருது. ஆனா ஒண்ணுத்துல முதல்ல வருது. இதுல டாஸ்மாக்ல விற்பனையில முதல்ல வருது. கல்வியில கடைசி, டாஸ்மாக்ல முதல்லன்னா இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு நல்ல திறமையான உண்மையான முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்னா, ஓஹோ இந்த 18 மாவட்டங்கள்லயும் கல்வியில எப்படி மேம்படுத்தலாம், குடிசை எப்படி குறைக்கலாம், வேலைவாய்ப்பு எப்படி உருவாக்கலாம், தொழிலை எப்படி பெருக்கலாம், டாஸ்மார்க் எப்படி குறைக்கலாம், அதுதான் நல்ல நேர்மையான திறமை உள்ள முதலமைச்சர் செய்வார் முதல்ல வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன். ஆனா இவங்க செஞ்சாங்களா? இல்ல. அடுத்தது திறமையான முதலமைச்சர்கள் என்ன செய்வாங்க? வந்தவுடன் தமிழ்நாட்டோட நிலவரம், இப்போ சமுதாயங்கள் என்னென்ன சமுதாயம் என்ன நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட அவங்களால முடியல. இப்போ ஒரு சலவை தொழிலாளர் இருக்கு, மன்னாரன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க இல்லைன்னா நம்மளாம் நாரி போடுவோம். துணி கிணி ஒண்ணு இருக்கு போறது, அவங்க தான் நமக்கு துவச்சு கொடுத்து ஏன் பண்ணி இப்பெல்லாம் வெள்ளையும் சொல்லையமா எங்க மைனர் வெள்ளையும் சொல்லையமா அப்படி தங்கிறதுக்கு காரணம் சலவை தொழிலாளர்கள். எல்லாம் ஒண்ணு கூட தான் அவங்க சொல்ல போறாங்க, லேட்டா வந்து. அப்படி தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்க? அதுல சாதாரணமா எண்ணிட்டு போயிடலாம், ரொம்ப குறைவு தான் அவங்க. அவங்க என்ன நிலையில இருக்காங்க அந்த சமுதாயம்? சலவை தொழிலாளர் சமுதாயம் தமிழ்நாட்டில் ஒரு மைனாரிட்டி தான். மைனாரிட்டினா நான் வந்து இந்த முஸ்லீம் இந்து கிறிஸ்டின்லாம் சொல்லல, இது ஒரு மைனாரிட்டினா சிறுபான்மை, மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அவங்க படிச்சிருக்காங்களா? எத்தனை பேருக்கு வீடு இருக்கு? எத்தனை பேருக்கு குடிசையில வாழறாங்க? எத்தனை பேருக்கு வீட்டுல கழிப்பறைகள் இருக்கு? எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கிறாங்க?
எத்தனை பேருக்கு பட்டா இருக்கு, நிலம் இருக்கு, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறதுன்னா எப்படி பண்ண முடியும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த கணக்கெடுப்பு நடத்தலாம். மலை குறவர்கள் இருக்கிறாங்க, குறவர்கள் அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, மீனவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, வன்னியர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, முத்தரையர்கள் என்ன நிலையில இருக்காங்க, எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில இருக்கிறாங்க தெரிஞ்சாதானே உங்களால இந்த சமுதாயங்களை மேம்படுத்த முடியும். தமிழ்நாடு முன்னேறணும்னா நீங்க பேசுற சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சாதானே நீங்க முன்னேற்ற முடியும். நான் எனக்கு தெரிஞ்சுக்க விரும்பலன்னு சொல்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எனக்கு தெரிஞ்சுக்க விரும்பல, எக்கேடு கேட்டா என்ன, எனக்கு ஓட்டு வேணும், ஆனா நான் தந்தை பெரியாருடைய பேரப்புள்ள, அப்படிதான் வசனம் பேசிக்கிறது. அப்ப என்ன முதலமைச்சர் நீங்க கேட்டா என்ன சொல்றாரு முதலமைச்சர்? எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் சொல்ற முதலமைச்சர் எங்கேயா பாத்தீங்களா? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் பேசுறாரு, வெளியிலையும் போய் பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து ஒரு பொய்ய பொய்ய பொய்ய. இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம்னா என்ன? ஒரு பொய்ய 10 முறை சொன்னா உண்மையாயிடுது. அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. இதே ஜாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா மாநிலத்தில் ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர், அவர் எப்ப தெரியுமா முதலமைச்சர் ஆனாரு? கடந்த ஆண்டு, 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு. இவர் 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் ரேவந்த் ரெட்டி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை கிட்டத்தட்ட 3 மாதத்திலே கணக்கெடுப்பு நடத்தி முடித்தார்கள் தெலுங்கானாவில். அந்த கணக்கெடுப்பு யார் தெரியுமா தொடங்கி வச்சா? திமுகவுடைய கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி. அவர்தான் தெலுங்கானா ஹைதராபாத் போய் அந்த கணக்கெடுப்பை தொடங்கி வச்சார். 3 மாதத்துல முடிச்சாங்க. முடிச்சு அங்க தெலுங்கானால 50 விழுக்காடு இடஒதுக்கீட்டுல இருந்து 63 விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள். அப்போ தெலுங்கானா மாநிலத்தில் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு, தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் இல்லையா? யாராவது நம்புவீங்களா? அதே போன்று பீகாரில் நிதிஷ்குமார் முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு விட்டார் பீகார்ல. பீகாருடைய மக்கள் தொகை கணக்கு பார்த்தீங்கன்னா 13 கோடி.
தமிழ்நாட்டில் 8 கோடி தான். பீகார்ல பின்தங்கிய மாநிலம், அந்த மாநிலத்திலே கணக்கெடுப்பு நடத்தி அதுல இடஒதுக்கீடு உயர்த்தினார்கள். அதே போன்று சமூக நலத்திட்டங்களை வழங்கினார்கள். அந்த இடஒதுக்கீடு உயர்த்தியது அங்க இருக்கின்ற நீதிமன்றம் தடை பண்ணிருக்கிறாங்க. ஏன்னா அது சரியான முறையில கம்ப்யூட் பண்ணலன்னு, அவ்வளவுதான், வேற எந்த காரணமும் கிடையாது. இந்த பீகார்ல கணக்கெடுப்பு நடத்தி பார்த்து கணக்கெடுப்பு பார்த்தாங்கன்னா, அதுல பார்த்தாங்கன்னா பீகார்ல 2,30,000 குடும்பம், 30,000 40,000 சரியா தெரியல, 2,30,000 குடும்பம் மாதம் வருமானம் 6,000 ரூபாய்க்கு குறைவாக வாங்குகிறார்கள் என்று தெரிய வந்தது. அப்ப என்ன செஞ்சார் முதலமைச்சர், பீகார் முதலமைச்சர்? அந்த 2,30,000 குடும்பங்களுக்கும் தனியா கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து நீ தொழில் பண்ணிக்கோ, படிக்க வச்சுக்கோ, ஏதோ பண்ணிக்கோன்னு. அதுதான் ஏன் உண்மையான வளர்ச்சி, அதானே வளர்ச்சி. நான் அது கூட தெரிஞ்சுக்க மாட்டேன், அது தெரிஞ்சுக்கிறது எனக்கு விருப்பமே கிடையாதுன்னு சொல்ற முதலமைச்சர் பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல பாருங்க, பாருங்க, பாருங்க. தெலுங்கானா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கிறது, பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கிறது, கர்நாடகா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆந்திரா முதலமைச்சருக்கு இருக்கிறது, ஒரிசா முதலமைச்சருக்கு இருக்கிறது, ஜார்க்கண்ட்ல இருக்கிறது, ராஜஸ்தான் முதலமைச்சருக்கு இருக்கு, எல்லா முதலமைச்சரும் அதிகாரம் இருக்கு கணக்கெடுப்பு நடத்த. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்கு, இந்தியாவில இல்ல. தமிழ்நாட்டுக்கு அந்த இந்திய சட்டம் பொருந்தாது, ஜப்பான் சட்டம் தான் பொருந்தும். அப்படித்தானே? அப்படிதான் நம்ம நினைக்க தோணுது. ஏய்யா, பக்கத்து மாநிலங்கள்ல அதிகாரம் இருக்கு, உனக்கு அதிகாரம் இல்லையா? யாரையா ஏமாத்துறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க? Indian Statistical Act 2008 படி இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் அதிகாரம் இருக்கு. மாநிலம் கூட விட்டுடுங்க, பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எனக்கு அதிகாரம் இல்லைங்க, என்னால கணக்கெடுப்பு நடத்த முடியாதுங்கோ. இதுக்கு எத்தனை போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்குது, எத்தனை போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்குது. விட போறது கிடையாது, விட போறது கிடையாது, சும்மா விட போறது கிடையாது. இது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பிரச்சனை மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை இழக்கின்ற ஒரு சூழல் வரும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிக இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சிருக்கு, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு எதிர்த்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு என்னைக்கு வேணா வரும். வந்ததுன்னா முதல்ல நீதிபதி கேட்கறது, தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு இருக்கா, கணக்கு இருக்கா? 69 விழுக்காடு மக்கள், பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது ST, SC, BC, MBC, இவ்வளவு பேர் 69% தமிழ்நாட்டில் அதுக்கு மேல இருக்கிறாங்களான்னு நீதிபதி கேட்டா நீங்க என்ன கேள்வி, நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்லைங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, அதனால தான் நாங்க எடுக்கலிங்கோ அப்படின்னு சொன்னார்னா அப்புறம் 69 விழுக்காடு முடிஞ்சு போச்சுங்கோ, நீங்க வீட்டுக்கு போங்கோ மக்கள் சொல்லிடுவாங்க. என்ன யாருக்கு ஏன் நாடகம் ஆட்டிட்டு இருக்கீங்க? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இது சமூக நீதி பிரச்சனை, அடிப்படை பிரச்சனையா? இப்படி ஒண்ணு ஒன்னா இப்படி சமூக இதை பத்தி கேட்டா வேற எதுமோ பதில் சொல்றது, எப்படி டைவர்ட் பண்றது, இப்படி பேசுறது, அப்படி பேசுறது. அதனால அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு பழகி போச்சு. நம்மளை பத்தி பேசுறதோ, நம்மளை பத்தி இது பண்ணி அவமானப்படுத்துறதோ அதெல்லாம் நமக்கு எல்லாம் பழகி போச்சு. ஏன்னா எனக்கு தெரியுது யாருன்னா தமிழ்நாடு மக்கள் தான் என் கண்ணில் தெரிகிறாங்க. அவங்க தான், அவங்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுக்கு முக்கியம். எவ்வளோ அவமானங்களை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம், அசிங்கத்தெல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம், எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம். அதெல்லாம் எங்களுதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, எங்களுக்கெல்லாம் அது கிடையாது. அதனால இதையெல்லாம் மக்களுக்காக, தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம், பாடுபட்டு கொண்டே இருப்போம். எல்லா வகையிலும் இது போன்ற ஆவணங்களை வெளியிடுவோம், போராட்டங்களை தொடர்ந்து செய்வோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தொடர்ந்து இது போன்ற பொதுக்கூட்டங்கள் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி தொடர்ந்து ஏற்படுத்துவோம் என்று சொல்லி கேட்பதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் எல்லோரும் தமிழக மக்கள் வாய்ப்பை கொடுங்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். போதும் இந்த ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றுங்கள். இந்த ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்காத இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்கள், ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று எல்லாம் இந்த பொதுக்கூட்டம் மூலமாக பணிவோடு பாசத்தோடு கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.